சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விதியவே மாற்றக்கூடிய ஒரு சின்ன துவாவை தான் பார்க்க போகிறோம். இது குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய ஒரு வசனம்னு கூட நம்ம சொல்லலாம். ரொம்ப சிறப்புக்குரியது. இதை ஓதுங்க. அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களாக நடக்கும். ஏன்னா நம்மளும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு நமக்கு எல்லா பக்கமுமே நெருக்கடியாக இருக்குது, நம்மளுடைய நசீபே இப்படி தான் இருக்கு, நமக்கு ஒரு நிம்மதி இல்லை, ஆரோக்கியம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லாரும் எப்படி எப்படியோ வாழ்கிறாங்க, நம்ம ஒரு கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம், எதுலேயுமே ஒரு திருப்தியான நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே விரக்தியாக இருக்கும் பாருங்க. நீங்கள் இதை ஓதி பாருங்க, நிச்சயமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் புது புது சந்தோஷங்களை அல்லாஹ் கொண்டு வருவான். ஏன்னா லைஃப்பில் ஒன்று இல்லாட்டினாலும் ஒன்றுலையாவது நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம லைஃப் நல்லா போகும். எதை எடுத்தாலும் பிரச்சனை, குடும்பத்திலையும் பிரச்சனை, தொழிலையும் பிரச்சனை, வருமானமும் இல்லை, கடனும் இருக்குது, ஆரோக்கியமும் பிரச்சனை, நிம்மதியே இல்லை இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எதையாவது ஒன்று இருந்தால் நமக்கு வாழ்றக்கே பிடிக்காது. ஆனால் அப்படி இருக்கிறவங்களுடைய நிலைமை கூட மாறும். நம்மளுடைய விதி இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் நினைக்காதீங்க. அதையும் அல்லாஹ் மாற்றக்கூடிய சக்தி வந்து இதற்கு கொடுத்துருக்கான். அந்த ஒரு குர்ஆன் ஆயத்து தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வ அல் லைச லில் இன்சானி இல்லா மாஷா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நிச்சயமாக நன்மையானவற்றிலிருந்து மனிதனுக்கு அவன் முயன்றதே அன்றி வேறு எதுவும் கிடைப்பதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் நல்லதை எதிர்பார்க்குறோம்ல, அதில் நம்ம எதை முயற்சிக்கிறோமோ அதை தான் அல்லாஹ் கொடுக்குறானமா. அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லிட்டான், நீங்கள் முயற்சிக்கிறதை தவிர உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அதனால நீங்கள் என்றைக்குமே நல்லதை எதிர்பார்க்குறவங்க அந்த நல்லதுக்காக முயற்சி செய்யணும். தானாக மாறும், அல்லாஹ் கொடுப்பான்னு மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. அதற்கான முயற்சி நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அதே வசனத்துல வ அன்ன ஷஹியஹு சௌஃபயுரா அப்படின்னா நிச்சயமாக அவனுடைய முயற்சியின் விளைவு அவனுக்கு விரைவில் காண்பிக்கப்படும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்றோம், நான் முயற்சியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படிம்பாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவனுடைய முயற்சியின் விளைவு வந்து அவனுக்கு விரைவில் காண்பிக்கப்படும் நல்லா சொல்றான். அப்போ எந்த ஒரு நல்லது உங்களுக்கு வேணும்னாலும் அந்த நல்லதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஒரு திருமண விஷயம் நல்லபடியாக முடியணும்னா நீங்கள் வந்து திருமணத்துக்கான முயற்சிகளில் இருக்கணும். நான் எதுவுமே பார்க்க மாட்டேன், தானாக வந்து நல்லா அமையணும்னா அது நடக்காது. அதே மாதிரி நீங்கள் நல்லபடியாக முயற்சி பண்ணும்போது அதற்கான பலனை அல்லாஹ் சொல்கிறான், கண்டிப்பாக அந்த ஒரு இன்சானுக்கு நம்ம கொடுப்போன்ட்டு. கடைசியாக சொல்கிறான், சும்ம யுர்ஜாஹுல் ஜஜா அல் அவுஃபா, பிறகு அதற்கு அவன் நிரப்பமான கூலியாக கூலி வழங்கப்படுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் அவன் முயற்சி பண்ணாதான் கிடைக்கும்னு நல்லா சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான், அந்த முயற்சிக்கான கூலியை நம்ம சீக்கிரமாகவே கண்ணில் காட்டுவோம்னு சொல்கிறான். கடைசியாக என்ன சொல்கிறான் அல்லாஹு, அவன் அப்படி முயற்சி பண்ணதுக்குன்னே நம்ம என்ன பண்ணுவோம், தனியாக அவனுக்கு பெரும் கூலி வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் ஒரு முஃமினுடைய கடமையாக இருக்குன்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் நமக்கு வேணும்னாலும் அதற்காக முயற்சி பண்ணிகிட்டே இருங்க.
அந்த விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையில், அது தொழிலாக இருக்கலாம், நல்ல திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை நிம்மதியான பீஸ்ஃபுல்லான லைஃபாக இருக்கலாம், அதற்கான விஷயங்களை நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கைவிடாதீங்க. பசங்க படிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்களே வந்து நம்ம பசங்க படிக்க மாட்டாங்கன்னு விட்டுறக்கூடாது. நம்ம எல்லா முயற்சியும் நம்ம பண்ணணும். அதை வந்து என்ன பண்ணுவோம், அல்லாஹ் வந்து சரியான நேரத்தில் அதை சக்ஸஸ் பண்ணி கொடுப்பான். அதே மாதிரி அந்த முயற்சிக்கான கூலியும் கொடுத்து நம்ம வாழ்க்கையும் மாற்றுவான்னு சொல்லி இந்த ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான். விதி மாறவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கூட இதை ஓதி பாருங்க, இதில் இருக்கிறபடி நடந்து பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக உங்களுடைய விதியும் வந்து வெல்ல வைக்கும். நான் கடைசியாக இதனுடைய அர்த்தத்தை மட்டும் ஒரு தடவை படிச்சு காட்டுறேன். நிச்சயமாக நன்மையானவற்றிலிருந்து மனிதனுக்கு அவன் முயற்சித்ததே அன்றி வேறு எதுவும் கிடைப்பதில்லை. நிச்சயமாக அவனுடைய முயற்சியின் விளைவு அவனுக்கு விரைவில் காண்பிக்கப்படும். பிறகு அதற்கு அவன் நிரப்பமான கூலியாக கூலி வழங்கப்படுவான். அப்ப இதை தான் நீங்க என்ன பண்ணணும், அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு வந்து என்ன பண்ணணும், முயற்சி செய்து துவா செய்து பாருங்க. இந்த ஒரு ஆயத்தை வந்து தினமுமே உங்களால் முடிஞ்ச நேரங்களில் ஓதிவாங்க. ஒரு சில நாட்கள்லேயே உங்களுடைய விதி மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து கொடுப்பான். எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்து லைஃப்பில் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டே வரும்னு சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ அதை விட சிறந்ததை உங்களுக்கு அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க, உங்களுக்காகலாம் நம்ம துவா செய்து கொண்டு தான் இருக்கோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.